ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருப்பதிகம். தெய்வானை சுவாமிநாதன், அரிமளம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். உள்ளம் முருக விழி சொருக உடலில் எங்கும் களி பரவ வள்ளல் நாம ஜபத்தாலே வழியும் கண்ணீர் துளி பெருக. மெல்ல இருந்த பெருமானே வேண்டி தினமும் தொழுவேனே. அள்ளி வழங்கி எனது குறை அனைத்தும் தீராய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். பொறியும் புலனும் போனபடி போகும் விலங்கு சாதியிலே தரியாதலையும் காற்றினுக்கே தனையன் ஆனாய் மேருவிலே. நெறியும் நிலையும் தவறாமல் நின்றாய் யார் பல் அதுகற்றாய் அறியேன் உன்போல் ஒருவனையே அருள்வாய் ஐயா அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். படிகம் போலும் பால் போலும் பரமா உனது நிறவிளங்கும் வெடி போல் கோடை இடி போலே மிம்மி உனது குரல் முழங்கும். அடிபாதாளம் அதன் கீழே அணிமா முடியோ விண்மேனே வாழ்வாய் காட்சி தருவானே. வணக்கம் வணக்கம் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஆயுள் வளரும் உன்னாலே அழகு வழியும் உன்னாலே பாயும் நோயும் பல்பகையோ பறந்து போகும் உன்னாலே. கோயில் எனது நெஞ்சகமாம் கூறும் கவிதை மந்திரமாம் தேகம் தவழும் புகழோனே சித்தம் இறங்காய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். அன்னை அருளால் இவ்வுலகில் அழியாதிருக்கும் பெரிய பதம். மன்னன் அருளால் அவ்வுலகில் மலரோ நிகராய் பிரமபதம். தன்னை நம்பும் அடியார்க்கு தலைமை தருதல் உனது குணம். என்னை ஆளும் பகவானே இன்றே அருள்வாய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சென்ம சனியால் அட்டமத்தில் சீரும் சனியால் கண்டகனாம். வன்ம சனியால் நீச்சமுடன் வக்கர சனியால் உனையடைந்தோம். கண்மச்சனியின் பகை விளக்கு கலக்கும் குடியை நிலை நிறுத்து. பொன்னை பொலியும் கையோனே போற்றி போற்றி அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இழந்த பொருளை மறுபடியும் எய்த வைப்பாய் பிரிவாளே. உழந்த காதல் தம்பதிகள் ஒன்று சேர உதவிடுவாய். அழிந்த எதையும் புதிதாக ஆக்கி தருவாய் நல்வாழ்க்கை. விளைந்து நாளும் பணிவோனே வெல்க வெல்க அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இணையாதிருந்த இதயங்கள் இணையும் வண்ணம் அணைகட்டு. துணையாய் வந்து தோள் தொட்டு சுமையை வாங்க கை நீட்டு. மணிவாள் கொண்டு பகை கட்டு வருத்தம் போக்கும் நலமாக்கும். கணமும் பிரியா எனது கொடி காப்பாய் காப்பாய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சமயம் அறிந்து சஞ்சீவி தருவாய் எதிரே தடையாக.
இதயம் இருந்த போதுமதை எடுத்து வீச நீ வருவாய். எமையோ உனக்கே அடியோராய் ஏற்பாய் துயரம் தீர்ப்பாயே. கமலோ துளசி புனைவோனே காப்பாய் காப்பாய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நெஞ்சில் குறைகள் நீ அறிவாய் நெடுநாள் கவலை நோயறிவாய். அஞ்சி துவண்ட மனமறிவாய் அடியேன் கொள்கை குணமறிவாய். தஞ்சம் தஞ்சம் என் சாமி தயவாய் நீதான் கைசாமி. வஞ்சம் இல்லா சீமானே வாழி வாழி அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.